சார் ஆயிரத்தி நானூற்றி நாப்
சார் உங்களுக்கு உங்களுக்கு சார் வந்துட்டு கேஸ் வந்துட்டு ஏன்னா ஃபால்ஸ் கேஸ் முடிச்சிருக்காங்க சார். இது சம்மந்தமாக வந்து கோர்ட்டுக்கு தபால் போ போயிருக்குது. அந்த தபாலை வந்து ஒப்படைக்கும் போது நீங்களும் கூட வந்திருக்கீங்க.
எங்கே?
விஜய்ன்ற போலீஸ்காரர் வந்துட்டு தபால் கோர்ட்டில் கொடுக்கும்போது நீங்களும் வந்திருக்கீங்க.
ஆமாங்க சார்.
கோர்ட்டுக்கு போயிடுச்சு.
சரிங்க.
ஏன்னா இதுக்கு மேலே வந்துட்டு நாங்கள் என்ன சொல்லணும், என்ன பண்ணணும் சொல்லுங்கள்.
அது ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் இல்லை அப்படின்றத நான் சொல்லியாச்சுங்க சார்.
ஆ ஆ ஆ
அங்கே நடந்த சம்பவங்களை தான் நான் கொடுத்துருக்கேன்.
சார் சார் நீங்கள் நடந்த சம்பவம் நீ சொல்கிறீங்க. புலன் விசாரணை அதிகாரி வந்துட்டு இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உண்மைக்கு புறம்பான வழக்கு அப்படின்னு விசாரித்து முடிச்சிருக்காங்க.
ஓகேங்க சார்.
ஏன்னா
அவர் தவறாக முடிச்சிருக்காருன்னு நான் சொல்ல வரேன்.
நீங்கள் தவறாக முடிச்சிருக்காங்கன்னா எங்களுக்கு மேல் அதிகாரி இருக்காங்க, அங்கே போய் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் ஒன்ஸு வந்துட்டு ஒரு ஒரு எஸ்ஐ விசாரிச்சதை அதே எஸ்ஐ விசாரிக்க மாட்டாங்க.
நான் அவருக்கு
அதுக்கு மேலே இருக்கிற அதிகாரி இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி அப்படியே வரிசையாக இருக்காங்க, அவங்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து எங்கள் கையில் எதுவுமே கிடையாது. ஆ சொல்லுங்கள்.
அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ஹைகோர்ட் டைரக்ஷன் வேணும்னு கேட்குறார் டிஎஸ்பி.
எது யார் கேட்குறது? அதெல்லாம் எங்கள் கையில் கேட்காதீங்க, எங்கள் கையில் கேட்காதீங்க.
இல்லைங்க சார்,
ஆ சொல்லுங்கள்.
அவர் ஹைகோர்ட் டைரக்ஷன் வேணுன்றார்.
ஆ
நீங்கள் வேணால் கோர்ட்டில் வச்சு அந்த ஐஓ மேலே என்ன நடவடிக்கை வேணாலும் எடுத்துங்க, நீங்கள் ஹைகோர்ட் டைரக்ஷன் இருந்தால் தான் நான் விசாரிப்பேன் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு.
ஆ சரிங்க. ஆ
இப்போ நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் உண்மை கம்ப்ளைண்ட் நான் சொல்கிறேன். இப்போ ஹைகோர்ட் டைரக்ஷன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு என்ன வந்து ப்ரெஷர் பண்ணுறது வந்து இது வந்து தேவையில்லாத இருக்குங்களே.
நீங்கள் நீங்கள் இருங்க இருங்க. இந்த பாருங்க, நாங்கள் நாங்கள் ப்ரெஷர் நாங்கள் ப்ரெஷர் கொடுக்க வேண்டிய வேலையே கிடையாது. இந்த கேஸ் சம்மந்தமாக விசாரணை அதிகாரி விசாரித்து வந்துட்டு இதுக்கு ஃபைனல் ரிப்போர்ட் கோர்ட்டு போட்டிருக்காங்க.
ம்
ஏன்னா நீங்கள் கோர்ட்டில் போய் அதை ஃபாலோ பண்ணிங்க.
அவர் வந்து இந்த கோர்ட்டில் வந்து இங்கே வந்து இங்கே வந்து கோர்ட்டில் போய்ட்டு நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்னா நீங்கள் வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணதுக்கான ரெக்கார்டு கொடுங்கன்றான்.
நீங்கள் நீங்கள் இருக்கும் போது தான் கோர்ட்டு போலீஸ் வந்து ஒப்படைச்சிருக்காருங்க.
நான் அவர் இருக்கும்போது இல்லைங்க சார், நான் அவர் இங்கே இருக்கும்போது ஒப்படைச்சாருன்னு ஓகே, நான் கோர்ட்டில் உள்ள ஜட்ஜியாண்ட வரேன் நான் சொன்னேன்.
ஏன்னா ஏன்னா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏங்க ஒரு இருங்க இருங்க ஒரு செகண்ட் ஒரு செகண்டு.
அவர் நான் உங்களுக்கு ஒப்படைக்கிறேங்க.
ஜட்ஜி கிட்ட வந்துட்டு ஒரு சிலது நாங்கள் நேரடியாக பேச முடியும், ஒரு சிலது வந்துட்டு ஆஃபீஸ் மூலியமாக தான் பண்ண முடியும். இல்லை உங்களை கூட போய் அதை விட்டு எல்லாம் நாங்கள் பண்ணணும் இதுவும் கிடையாது.
சரிங்க சார். இல்லைங்க சார், நீங்கள் ஆர்சி நீங்கள் வந்து ஒப்
பாருங்க, தயவு செஞ்சு தயவு செஞ்சு நீங்கள் போய் வந்துட்டு இது சம்மந்தமாக நீ வேற எங்கே போய் பேசுங்க.
இல்லைங்க சார், நான் கேட்குறது என்னன்னா, எம்ஏ பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க சப்மிட் பண்ண உடனே என் கையில் வந்து ஜட்ஜி முன்னாடி நிறுத்தி இது வந்து அக்செப்ட் பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்கணும்.
எங்களை என் கையில் என் கையில் கேட்க வேண்டிய வேலை கிடையாது. ஆ ஆ அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது.
அப்படி கேட்கணும் சார், அதான் ப்ரொசீஜர்.
அப்படியெல்லாம் அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் போய் கோர்ட்டில் கேளுங்க. இங்கே எதுவும் வந்து கேட்க எங்கள் கையில் எங்கள் கையில் நீங்கள் பேசுறது.
இப்போ என் கையில் வந்து என் கையில் ரெண்டு சைன் வாங்கினாங்க லாஸ்ட் மந்த் லாஸ்ட் இயரில்.
ஏ ஆ ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க
அந்த ரெண்டு சைன் வாங்கினது என்ன சொல்லி என் கையில் வாங்கினாங்கன்னா கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணுறேன்னு தான் வாங்கினாங்க. ஆனால் நான் வந்து எம்எஃப்கெல்லாம் வந்து நான் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணலை.
சரிங்க. ஏ ஏங்க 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 இது இப்போ இது சம்மந்தமாக எங்களை பேசாதீங்க. என்ன இது சம்மந்தமாக எங்களை பேசாதீங்க. நீங்கள் எங்கேயும் பேசாதீங்கன்ற இந்த ஜூரிஸ்டிக்ஷனில் எஃப்ஐஆர் போட்டிருக்குது.
வேற எங்கே சார் பேசுறது? இந்த ஸ்டேஷன் ஜூரிஸ்டிக்ஷனில் நடக்குன்றப்ப இந்த ஜூரிஸ்டிக்ஷனில் தான் பேசி ஆகணும்.
இது சம்மந்தமாக கேஸ் விசாரணை பண்ணி வந்து அனுப்பியிருக்காங்க கோர்ட்டில். இங்கே வந்து பேசிட்டு இருக்காதீங்க. நீங்கள் அதுக்கு அடுத்து இதுக்கு மேலேனா வந்து இன்ஸ்பெக்டர் இருக்காரு, டிஎஸ்பி இருக்காரு, அதுக்கு அடுத்து எஸ்பி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. அதுக்கு மேலே இருக்கிறவங்கள போய் பாருங்க.
நான் அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்கள பார்த்ததுக்கு வந்து அவங்க வந்து க நீங்கள் வந்து ஏன் வந்து அவங்க இது பண்ணல, சப்மிட் பண்ண சொல்லி மெமோ போடுறேன்னாரு.
சரி, ஓகே. ம்
இது வரைக்கும் மெமோ போட்டாரான்னு தெரியல.
இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் நீங்கெல்லாம் இதெல்லாம் எங்கள் கையில் வந்து கேட்காதீங்க.
எனக்கு வந்து எதுவுமே தெரியலைங்க சார். இதெல்லாம் வந்து
எங்கள் கையில் கேட்டு எங்க கையில ஏங்க எங்க கையில எங்க கையில கேட்காதீங்க.
ஏன்னா இந்த ஜூரிஸ்டிக்ஷனில் நடக்குதுன்றப்ப நான் இங்கே தான் சார் கேட்க முடியும். ம் அவர் ஐஓ இருந்தாருன்னா சார்.
எங்களுக்கு மேலே நாங்கள் தவறு பண்ணிக்கிறோம். இருங்க இருங்க, இதுக்கு மேலே தவறு பண்ணியிருக்கோம்னா, நாங்கள் தவறு பண்ணியிருக்கோம்னா நீங்கள் போய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகிட்ட போய் சொல்லுங்கள், சார் இது மாதிரி இவர் இந்த இடத்துல இவர் தவறு பண்ணியிருக்காரு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ம்
என்ன புரியுதுங்களா?
நான் நான் சொல்லிட்டேங்க சார்.
ஏங்க
இங்கே அதாவது டிஜிபி ஆஃபீஸ் கால் பண்ணால் அவங்க டிஜிபி ஆஃபீஸ் ஒன்று ஸ்டேஷனில் போய் பாருங்கள், இல்லை டிஎஸ்பி எஸ்பியை பாருங்கன்றாங்க. நான் ஸ்டேஷனில் பா டிஎஸ்பி எஸ்பியை பார்த்தாச்சு, நான் உங்களுக்கு சொல்லியாச்சு.
சரிங்க, நான் நான் இருங்க இருங்க, நீங்கள் எங்கள் எங்களுக்கு மேலே இருக்கிற டிஎஸ்பி போய் பாருங்கள். இந்த கேஸ் சம்பந்தமாக ஏன்னா இதில் வந்துட்டு பார்த்தோன்னா நாங்கள் பண்ணியிருக்கிறோம், இது பண்ணியிருக்கிறோம், இதை வந்துட்டு போய் டிஎஸ்பி போய் பாருங்கள். இதுதான் ஓகேங்களா?
இல்லை டிஎஸ் டிஜிபி ஆஃபீஸில் ஏன் வந்து நீங்கள் ஸ்டேஷனில் போய் பாருங்கள், ஸ்டேஷனில் ஏன் வந்து உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றாங்க?
ஸ்டேஷனில் நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள்.
நீங்கள் டிஜிபி ஆஃபீஸுக்கு நான் வேணால் கால் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் பேசுங்க.
நாங்கள் கேஸ் கேஸ் போட்டது எம்எப் பண்ணியிருக்காங்க, எம்எப் பண்ணியிருக்காங்க.
நான் டிஜிபி ஆஃபீஸ் கால் பண்ணி கொடுக்குறேங்க சார்.
இதுக்கு மேலே இதுக்கு மேலே இதுக்கு இதுக்கு மேலே நாங்கள் அதில் வந்து பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா?
அதை விசாரணை நீங்கள் என்ன பண்ணீங்கன்றது ரிப்போர்ட் எதையுமே கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் வந்து
கோர்ட்டுக்கு அனுப்பியிருக்குங்க, கோர்ட்டு கோர்ட்டுக்கு அனுப்பியிருக்க.
கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க சார். நீங்கள் வந்து ஒரு நான் வந்து ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு வந்து நீங்கள் எப்படி சொல்ல வரலாம்? அது ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் எப்படி சொல்லலாம்?
இந்த கேள்வி எங்களை கேட்காதீங்க, கோர்ட்டில் வந்து நீங்கள் கேளுங்க, கோர்ட்டில் கேளுங்க.
நீங்கள்
கிளம்பு கிளம்பு.
ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்னா நான் எப்படி வந்து அந்த ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்ன்றது நான் எக்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறது?
ஏங்க ஏங்க கொடுக்கறதுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் வந்து நாங்கள் ப்ரூவ் பண்ணுறோங்க.
இல்லைங்க சார்.
ஏங்க ஏங்க சும்மா பேசு சும்மா பேசுங்க, சும்மா பேசிட்டு இருக்காதீங்க.
நீங்கள் ஐஓ நீங்கள் ஐஓ வந்து கரெக்டாக இல்லைன்னு நான் சொல்ல வரேங்க சார்.
நான் என் வேலையை செய்ய விடுங்க, வேலையை செய்ய விடுங்க, வேலையை செய்ய விடுங்க.
நான் உங்க நான் உங்கள் வேலையை செய்ய தான் சார் வரேன்.
கிளம்புங்க. எங்கள் மேலே எங்கள் எங்கள் மேலே எங்கள் மேலே தவறு இருந்தால் இதில் இதில் எங்கள் மேலே தவறு இருந்தால் மேலே இருக்காரு டிஎஸ்பி இருக்காரு, எஸ்பி இருக்காங்க, அங்கே போய் பாருங்க.
வேலை வந்து எனக்கு கரெக்டாக நடக்கலைன்றதால நான் கேட்குறேன்.
எங்கள் எங்கள் வேலையை செய்ய விடுங்க. நீங்கள் இதில் தப்பு தப்பு பண்ணிக்கிறோம் அப்படின்னா
உங்கள் இந்த ஸ்டே உங்கள் மேலே தான் சார் தவறே இருக்குது, ஸ்டேஷனில் தான் தவறே இருக்குது.
சரி சரி சரிங்க சரிங்க சரி, தவறு இருக்குன்றல நீங்கள் போய் அங்கே போய் வந்து எங்கள் அதிகாரிகிட்ட போய் சொல்லுங்க. கிளம்புங்க.
இதை நீங்கள் ஃபோன்லேயே சொல்லியிருக்கல, என்னை எதுக்கு ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறீங்கன்னு தெரியல.
யார் வர சொல்லுதுங்க?
நான் நேற்று கூட கால் பண்ணேன், ஸ்டேஷனில் வந்து பேசுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் ஸ்டேஷனுக்கு வரேன்.
ஏங்க ஏங்க நீங்க நினைக்கும் போதெல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இது பண்ணீங்கன்னா என்ன சொல்லுவாங்க?
எனக்கு இன்ஃபர்மேஷன் கரெக்டாக வரலன்னா நாங்கள் ஸ்டேஷனுக்கு வந்து பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
ஏங்க இப்போ சொல்லிட்டேன்ல இப்போ சொல்லிட்டேன்ல இப்போ சொல்லிட்டேன்ல இப்போ சொல்லிட்டேன்ல இப்போ இப்போ சொல்லிட்டேன்ல, கிளம்புங்க கிளம்புங்க.
அதுதான் அதை தான் கேட்குறேன். ஓகேங்க சார். எனக்கு அந்த சைன் வாங்கினது எதுக்குன்றது மட்டும் கொஞ்சம் இன்டிமேஷன்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, எங்களுக்கு தெரியாது.
நீங்களும் அப்போ இருந்தீங்கன்னு நினைக்கிறேங்க சார்.
என்ன ஆ நான் வந்தேனா எப்போ வாங்க?
ஆமாங்க சார். போன லாஸ்ட் இயர் வந்து ஏப்ரல் மாதம் சைன் வாங்கினேன்.
ஏப்ரல் மாதம் நான் உங்களை பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆமாம், லாஸ்ட் இயர் ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் மாதம் என் கையில் வந்து நாங்கள் இதை வந்து ஆமாங்க சார், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஏப்ரலில் நான் வந்து இங்கே வந்தப்போ இந்த கேஸை வந்து கோர்ட்டுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்களும் தயாளன் ரெண்டு பேரும் இருந்தீங்க.
ரெண்டாயிரத்தி இருபதா இருபதா இருபத்தி ஒன்றா எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. உங்களுக்கு வேணா ஞாபகம் இருக்கலாம். ஞாபகம் தான். நீ ஏங்க நீங்க இது சம்மந்தமா கேஸ் கொடுத்துருக்கின்றதும் தெரியாது, என்னன்னு தெரியாது. வந்துட்டு நீங்க என் கையில வந்து சரி எதா இருந்தாலும் ஓகே, நோ ப்ராப்ளம்.
தூசி இன்ஸ்பெக்டர் உங்களை பார்க்க சொல்லி ஒரு முறை டைரக்ஷன் பண்ணி அனுப்பிச்சாருங்க சார்.
ஏங்க எனக்கு அதெல்லாம் வந்து ஞாபகம் இல்லைங்க.
ஏ இல்லை, நான் அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் அங்கே பேசியிருக்கேன்.
எனக்கு நீங்க நீங்க வேணா ஞாபகம் வச்சிருக்கலாம். ஏ
டூ தூசி இன்ஸ்பெக்டர் இங்கே டைரக்ஷன் பண்ணி அனுப்பிச்சாரு.
ஏங்க
அப்பயும் வந்து நான் வந்து உங்களை கேட்டேன். சரி நாங்கள் வந்து பேசுகிறேன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறமும் வந்து ரொம்ப நாளாக வந்து அப்படியே கேஸை பெண்டிங் வச்சுருந்தீங்க.
இது சம்பந்தமாங்க கேஸ் வந்துட்டு வந்து கோர்ட்டுக்கு போயிருக்குங்க. கோர்ட்டில் இருக்குது. கோர்ட்டுக்கு கோர்ட்டு போலீஸ்கிட்ட வந்து இது சம்பந்தமாக ஃபைனல் ரிப்போர்ட் அனுப்பியிருக்காங்க. அங்கே போய் பாருங்க. இல்லைன்னா எங்க எங்க இருங்க இருங்க ஏங்க ஏங்க நீங்கள் நீங்கள் ஒரு ஆள் மட்டும் இல்லைங்க, என்ன இது இந்த நாற்பத்தி மூணு வில்லேஜுக்கும் வந்துட்டு நாங்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும், புரியுதுங்களா?
அவர் கோர்ட்டு போலீஸு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேன்றார் சார் கரெக்டாக ப்ராப்பராக.
நீங்கள் ஒரே ஆளுக்கு மட்டும் வந்துட்டு நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
கரெக்டு தாங்க சார். அதெல்லாம் நான் இது அதெல்லாம் இல்லைன்னெல்லாம் நான் சொல்ல வரல.
ஓகே.
நாற்பத்தி மூணு வில்லேஜுக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும், அது இல்லைன்னு சொல்ல வரல.
ஆ ஆ ஆமாம் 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 ஆ நீங்கள் அதுக்கோசரம் வந்துட்டு இருங்க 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 அதுக்கோசரம் வந்துட்டு ராத்திரி ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு வந்து நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்கறதுலாம் பதில் சொல்ல முடியாது.
அதுக்காக வந்து யாருடைய ரைட்ஸையும் வந்து வயலேட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது. பத்து மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணலைங்க சார். யாருடைய ரைட்ஸும் வயலேட் பண்ணதுக்கு இங்கே விடக்கூடாதுங்க சார்.
சரிங்க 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 சரி.
எல்லாருக்கும் உரிமை இருக்குது, அவங்களோட உரிமையை வயலேட் பண்ண விடக்கூடாது.
ஏங்க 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 எதுவும் பேசாதீங்க. என்ன எதா இருந்தாலும் எங்களுக்கு மேலே அதிகாரி இருக்காங்க, அங்கே போய் பாருங்க. எங்களுக்கு மேலே அதிகாரி இருக்காங்க பாருங்க. நாங்கள் தவறு எதாவது பண்ணியிருந்தோம்னா ஏங்க ஐஓ இல்லை, ஐஓ இல்லை, இன்னைக்கு ஆள் இல்லை, தேவிகாபுரம் போயிருக்காங்க.
இப்போ ஐஓ ஐஓ இருக்காருங்களா சார்? நான் ஐஓ பா ஐஓ இருந்தாருன்னா நான் ஐஓ கையில் பேசிட்டு போகிறேன். நீங்கள் இல்லை, ஏன்னா அவர் ஐஓ வந்து எதை பேஸ் பண்ணி அதை வந்து நான் ஃபேக் கம்ப்ளைண்ட்டுன்றதை ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்டுன்னு முடிக்கிறாருன்றதுக்கு வந்து எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும்.
இல்லை இல்லை இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு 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 ஏங்க பாருங்க, ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒன்று உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா செய்ய முடியாதுங்க.
அவர்
இது சம்மந்தமாக கோர்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க, கோர்ட்டில் வந்து பேசுங்க.
அவருக்கு எக்ஸாமினேஷன் பண்ணுறதுக்கே வந்து அவருக்கு வந்து தெரியலன்னு நான் சொல்ல வரேன். அவருக்கு அந்த அளவுக்கு வந்து புலன் விசாரணை பண்ணுறதுக்கே தெரியலன்னு நான் சொல்ல வரேன்.
சரிங்க, தெரியல தெரியல சரி சரி ஓகே, கிளம்புங்க கிளம்புங்க.
நான் அதனால் வந்து ஐஓ வந்து எதன் அடிப்படையில் புலன் விசாரணை பண்ணாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
அப்பா ஏங்க உங்களுக்கெல்லாம் வேறு எதுவுமே எதுவுமே கிடையாதா? நான் ஒருத்தன் தான் கத்தி கிடக்கணும், உங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடையாதா?
கிளம்புங்க சார்.
ஆ
இப்போ கோர்ட்டில் பார்த்துக்கலாம் சார், போங்க சார்.
ஏன் உங்களுக்கெல்லாம் ஏமா உங்களுக்கெல்லாம் எதுவும் கிடையாதா?